வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது பிரபலமான ஒரு நடிகைமாளவிகாமோகனன், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஃபிகர் தான். ரொம்ப கவர்ச்சிகரமாக இருப்பாங்க, பல விதமாக குடும்பத்தனமாகவும் நடிச்சிருக்காங்க. பேட்டையில் வந்து ரொம்ப அற்புதமாக நடிச்சிருப்பாங்க. அடுத்து மாஸ்டர் விஜயோட படங்கள் வந்து அந்த அளவுக்கு பெருசாக போகாவிட்டாலுமே கூட மற்றபடி அவருக்கென்று ஒரு தனியான ஒரு விஷயத்தை ஏற்படுத்தி கொண்டார். அப்புறம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தின்னு சொல்லி போட்டு இன்றைக்கி வந்து ஒரு பான் இந்தியா நடிகையாக மாறிவிட்டார். அவருக்கு இன்றைக்கி மார்க்கெட் இருந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போதைக்கு கடைசியாக ஒரு நடித்த படம் அப்படின்னு சொன்னால் தமிழில் வந்து தங்கலான், விக்ரமோட சேர்ந்து நடித்த ஒரு படம், அதுவும் படா ஃப்ளாப்பு. மற்றபடி வந்து அவர் கையில் இன்னும் நிறைய படங்கள் இருந்துகிட்டு தான் இருந்துகிட்டு இருக்கு. அந்த வகையில் ஒரு பாராட்டக்கூடிய விஷயம். இப்போது பிரபாஸோட ராஜா ஷாப்பு, மற்றபடி கார்த்தியோட நம்ம தமிழில் சர்தார் அப்படிங்கிற படத்தை நடிச்சுட்டு தான் இருக்கார். கையில் கைவசம் படம் இருக்குது, இல்லாமல் இல்லை. இருந்தாலுமே கூட அவர் வந்து சில நடிகைகளை போல இப்போ மார்க்கெட் இல்லா நடிகைலாம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய கவர்ச்சிகரமான படங்களை இணையதளத்தை பதிவு பண்ணிகிட்டே இருப்பாங்க. அது அதை பார்த்தாவது ரெண்டு சான்ஸு கிடைக்குமா அப்படிங்கிற கான்செப்ட். இவர் அப்படி இல்லை, வாய்ப்பு இருந்துமே கூட தன்னுடைய பழைய படங்களை வந்து இணையதளத்தில் பதிவிட்டுக்கிட்டே வருவார். அது கவர்ச்சி படமாக இருக்கட்டும், மற்றபடி குடும்பப்பாகான படமாக இருக்கட்டும், மற்றபடி எப்படிப்பட்ட ஒரு படமாக இருக்கட்டும், அது அவருடைய ஹாபி. அந்த மாதிரி வச்சிருக்கார் ஒரு ஹாபியை. அந்த வகையில் வந்து ஒரு பாராட்டக்கூடிய விஷயம்தான். தன்னை வந்து எப்படியெல்லாம் நிலைநிறுத்தி பார்க்க வேண்டும், தன்னுடைய கவர்ச்சிகளை, மற்றபடி தன்னுடைய படத்தை பிறர் எவ்வாறு ரசிக்க வேண்டும் அப்படின்னு ஒரு சுதந்திரமாக இருக்கிறார். அது ஒரு வாழ்த்துக்களான ஒரு விஷயம்தான். பட் இருந்தாலும் அப்படி பண்ணக்கூடிய சமயத்தில் அதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் போடுவாங்க இல்லையா? பண்ணக்கூடிய சமயத்தில் கமெண்ட்ஸ் போடக்கூடிய சமயத்தில் அதுக்கு சரியான பதில் சொல்லணும். இது நிறைய பேர் அது சொல்கிறதே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் சில பேர் கமெண்ட்ஸே பார்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி சில நடிகைகள்லாம் இருக்கிறாங்க, நடிகர்கள் இருக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு இணையதளத்தை ஆரம்பித்து அங்கே கணக்கு ஸ்டார்ட் பண்ணி மற்றபடி வந்து தன்னுடைய கருத்துக்களையும் படங்களையும் பதிவிடக்கூடிய சமயத்தில் அதுக்கு மக்கள் ரசிகர்கள் வந்து தன்னுடைய க விமர்சனத்தை பதிவு பண்ணக்கூடிய சமயத்தில் அதற்கு வந்து கட்டாயமாக வந்து பதில் சொல்லணும். அதுதான் வந்து ஒரு அற்புதமான ஒரு கலைஞர். அந்த மாதிரி பல பேர் சொல்கிறதெல்லாம் கிடையாது, சில நடிகைகள் சொல்கிறாங்க. அந்த ரகத்தோட சேர்ந்தவர் தான் இவர் மாளவிகா மோகனன் அப்படிங்கிற நடிகை. அவர் இந்த மாதிரி குறிப்பிட்ட ஒரு படத்தை போட்டிருப்பார் போல இருக்கு. ஒரு கவர்ச்சிகரமான ஒரு படம், கொஞ்சம் காமாசோமாக இருக்கக்கூடிய ஒரு படம், ரொம்ப கவர்ச்சியும் இல்லை, ரொம்ப சாதாரணமாக இருந்துச்சு. சாதாரணமாக இருக்கக்கூடிய சமயத்தில் அவருடைய படங்கள்லாம் அந்தளவுக்கு வைரல் ஆகாது இல்லையா? அதனால் ஒரு நடுநிலையாக தான் போடுவார். அப்படி போகக்கூடிய சமயத்தில் அந்த படத்தை பார்த்து ஒரு ரசிகன் வந்து கேட்டிருக்கார், நீங்கள் ஒரு வெர்ஜினா அப்படின்னு சொல்லி போட்டு ஒரு அற்புதமான ஒரு கேள்வியா இல்லை பிரம்மாண்டமான ஒரு கேள்வியா, அது அவருக்கு தான் தெரியும். உடனே பட்டுன்னு அதற்கு கோபமாக என்ன பண்ணியிருக்காரு, இது போன்ற கேவலமான கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பதில்லை அப்படின்னு டக்குன்னு கோபமாக ஒரு பதில் சொல்லிடுறார். கோபமா மனஸ்தாபமா மற்றபடி வந்து ரசிகர்கள் மீது இவருக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய வெறுப்பின் வெளிப்பாடா அப்படின்னு இல்லை, நீங்கள் ஒரு வெர்ஜினா அப்படின்னு அந்த கேள்விக்கு இது போன்ற கேவலமான கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பதில்லை. நடிகை அப்படின்னாலே இங்க ஒரு பிம்பம் இருக்கு, ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சு, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஹேமா கமிட்டி சம்பந்தப்பட்ட வகையில மற்றபடி ஏகப்பட்ட வகையில அதற்கெல்லாம் ஒரு தீர்வு இல்லாம டக்கு டக்கு டக்குன்னு அங்க இருக்கக்கூடிய நடிகர் சங்கம்லாம் க்ளோஸ் ஆயிட்டாங்க. நான் ராஜினாமா செய்கிறேன், நீ ராஜினாமா செய்யறேன்னு சொல்லிட்டு எல்லாம் நடிகர் சங்கமே, கேரளா நடிகர் சங்கமே காலி ஆயிடுச்சு. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் மக்களுடைய அந்த பார்வை எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? ஸ்ட்ராங்கா ஒரு முடிவெடுத்து டக்கு டக்குன்னு ஒரு இல்லைங்க அப்படிலாம் இல்லை நடிகைகளா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து இல்லை. அந்த மாதிரி சொன்ன நடிகரை பின்னால வந்து பேக்கப் ஆயிடுறாங்க. சரி, அப்படி சொல்ற நடிகைகளுக்கு பின்னால பார்க்கக்கூடிய சமயத்தை இன்னொரு அவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட்டும் வருது. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை ஒரு சாதாரண ரசிகன் நடிகன் என்றபடி எவ்வாறு பார்ப்பான்? சரி, அப்படி உள்ள நடிகைகளை வந்து நீங்க வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு இடங்களுக்கு வந்து ஆபாசம் இல்லாமல் மற்றபடி குடும்பத்தனமாக வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குங்களா, அதுவும் கிடையாது. அங்கேயும் ஆபாசமாக தான் வர்றீங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தில் எப்படி அந்த ரசிகனை வந்து என்ன கேள்வி கேட்பான்? இப்படி தான் கேள்வி கேட்பான். நீங்கள் ஒரு வெர்ஜினான்னு கேள்வி கேட்பான். அதுக்கு இல்லைப்பா நான் வந்து கன்னித்தன்மையோடு இருக்கின்றேன் அப்படின்னு ஒரு அற்புதமான ஒரு பதில் சொன்னார் வைங்களேன், அது வந்து ஒரு சரியான ஒரு நிலைப்பாடாக தான் இருக்கும். அதை விட்டு போட்டு இப்படிப்பட்ட ஒரு கேள்விகளுக்கு நான் கேவலமான கேள்விகளுக்கு நான் பதிலளிப்பதில்லை அப்படின்னா அப்புறம் அந்த ரசிகனை வந்து இவர் எப்படிலாம் ஒரு கேவலமாக பார்ப்பான்? நீங்க தான் போடுறீங்க படத்தை, கவர்ச்சிகரமான படங்கள்லாம் போடுறீங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல அப்புறம் அவன் என்ன கேள்வி கேட்பான்? இப்படித்தானே கேள்வி கேட்பான். அதை வந்து நடிகைகள்லாம் வந்து மாளவிகா மோகனன் போன்ற நடிகைகள்லாம் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிச்சு பார்க்கணும். அதே நேரத்தில் அடுத்ததை ஒரு கேள்வி கேட்டிருக்காரு ஒரு பதிவு. அதாவது வந்து ரொம்ப இது ஒரு மிக எதிர்பார்ப்பான ஒரு கேள்வியா அப்படிங்கிறது தெரியல. என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்வீர்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து இவர் மாளவிகா மோகனன் வந்து இப்போதைக்கு எனக்கு கணவர் வேண்டாம் அப்படின்னு ஒரு பதிலை கொடுத்தாங்க. நல்லா புரிஞ்சுக்கணும், ஒவ்வொரு கேள்விகள்லையும் ஒரு விஷயம் இருக்கு. அதே நேரத்தில் அதற்கு பதிலளிக்கக்கூடிய அந்த பதில்களிலும் ஒரு விஷயம் இருக்கு அப்படிங்கிறத பல பேர் வந்து உற்று நோக்குவதே கிடையாது. இந்த ரசிகர் என்ன ரெண்டாவதா கேள்வி கேட்டுக்காரு அப்படின்னா, என்னை திருமணம் செய்து கொள்வீர்களா? அதுக்கு இவங்க என்ன செய்யணும்? இல்லைங்க, இப்போதைக்கு எனக்கு திருமணம் வேண்டாம், நடிப்புக்கு பின்னால் நாம் திருமணம் செய்கிறோம்னு சொன்னா வேலை முடியுது. ஆனா அப்படியெல்லாம் ஒரு கேள்விக்கு பதில் சொல்லாம இப்போதைக்கு எனக்கு கணவர் வேண்டாம் அப்படின்னு ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து வில்லங்கமான ஒரு பதில் தான். கேள்வி வில்லங்கம், அதை விட வந்து பதில் அதை விட வில்லங்கம். எனக்கு இப்போதைக்கு கணவன் வேண்டாம் அப்படின்னா வேற என்ன வேண்டும் அப்படிங்கிற துணையா ஒரு பதில் கேள்வி வருதா இல்லையா? இப்போதைக்கு திருமணம் வேண்டாம், புரிஞ்சு போச்சு, நான் நடிச்சதுக்கு பின்னால திருமணம் செய்யலாம் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னா வேலை முடிஞ்சது. அதை விட்டு போட்டு எனக்கு இப்போதைக்கு கணவர் வேண்டாம் அப்படின்னா இப்ப வேற யார் வேணும் அப்படிங்கிற கேள்வி தானா வருது பாருங்க. இதுதான் ஏதோ ஒன்று கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, வாயை கொடுத்து ஏதோ ஒன்றை வந்து காயமாக்கி கொண்ட ஒரு விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழல். அதனால ரசிகர்கள் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. ஏன்னா நீங்க வந்து கவர்ச்சிகரமான படம் போடுறப்ப ரசிகர்களை கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. பாருங்க, பலவிதமான ஒரு நிகழ்ச்சிகளை எடுத்துக்கொண்டாலுமே கூட ரசிகர்கள் எப்படி போறாங்க? ஆபாசமாக தான் போறாங்க. அப்படிங்கிற சமயத்துல சமீபத்தில் கூட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. ஆமா, ஒரு நடிகை வந்து ஆபாசமா வந்திருக்காங்க, பல விதமா போட்டோ எடுத்திருக்காங்க. பெயர் சொல்ல விரும்பல அந்த நடிகை. எடுக்கிற சமயத்துல அழுதுருக்குறாங்க, இந்த மாதிரிலாம் நீ போட்டோ எடுக்காதீங்க அப்படின்னு. போட்டோ எடுக்காதீங்கன்னா அப்புறம் நீங்க எதுக்கு கவர்ச்சிகரமா வர்றீங்க அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? கவர்ச்சிகரமா வரமா சாதாரணமா வாங்க. எப்பா கவர்ச்சி என்பது சினிமாவோட முடிஞ்சுது, இங்க எதுவும் கிடையாது அப்படின்னு சொன்னீங்கன்னா எப்படி இப்ப ஒரு ரசிகர் பெருமையா நடப்பாங்க? அதை விட்டு போட்டு இணையதளத்திலையும் கவர்ச்சிகரமா போடுறீங்க, ஒரு பிரபலமான ஒரு விழாவுக்கு வந்தாலும் கவர்ச்சிகரமா போடுறீங்க, கவர்ச்சிகரமா வர்றீங்க, ஒரு குறிப்பிட்ட திறப்பு விழாவுக்கு வந்தாலும் கவர்ச்சிகரமா வர்றீங்க. அப்படிங்கிறப்ப அப்புறம் ரசிகர்கள் வந்து இப்படிதான் கேள்வி கேட்பான், நீங்கள் ஒரு வெர்ஜினா, என்னை நீங்கள் திருமணம் செய்து கொள்கிறீர்களா அப்படின்னு தான் கேட்பான். பார்த்து அதனால வந்து நம்ம வந்து வார்த்தை விடக்கூடிய சமயத்துல ரசிகன் வந்து அப்படித்தான் வார்த்தை விடுவான் அப்படிங்கிறத பல நடிகைகளை புரிந்து கொள்ளணும். அதனால வந்து படங்களை வந்து பார்த்து போடுங்க. அப்படி இருக்கக்கூடிய சமயத்தை ரசிகனும் கரெக்டாக கேள்வி கேட்பான். பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.